எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி புரட்டாசி 1 இல்லை, இன்றைக்கி பகவானுக்கு பிடிச்ச ஜீரா ஶ்ரீரங்கம் கோயிலில் இது பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த ஜீரா தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், கல்கண்டு எடுத்துருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு 3/4 கப்பு கல்கண்டு எடுத்திருக்கேன், டைமண்ட் கல்கண்டு. நீங்கள் பெரிய கல்கண்டு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா கல்கண்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம பிரசாதம் செஞ்சிடலாம். ஒரு கடாயை வச்சு நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகிடுச்சு. அந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு அப்படியே வறுத்துக்குவோம். நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துருவோம். ரொம்ப செவந்துடவும் கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக எடுத்துடக்கூடாது. அப்படியே நல்லா வாசனை வர வரைக்கும் அப்படியே வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஶ்ரீரங்கம் போனோம்னா கோயிலில் வந்து ஜீரா பிரசாதம்னு இதுதான் கொடுப்பாங்க. சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, பக்கத்தில் வந்து ஒரு கிண்ணத்தில் நம்ம ரவை எடுத்தோம்ல, அந்த கப்பாலேயே 2 கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்குவோம். சூடான தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கட்டியெல்லாம் ஆகாது, இது நல்லா ரவா வறுத்துட்டதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
2 கப்பு தண்ணி சேர்த்துக்க, கரெக்டாக இருக்கும். கையில் தெரிச்சிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு அப்படியே கிண்டி விடுங்க மெதுவாக. ரவா கொஞ்சம் வெந்துருச்சு, நல்லா முக்கால் வேக்காடு வெந்துடுச்சு. வந்து கொஞ்சமாக இனிப்பு தூக்கி கொடுக்கறத கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த கல்கண்டு அரைச்சி வச்சோம்ல, இதை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா இலகி வந்துருச்சு. இப்போ இது கூட கல்கண்டு எடுத்த அளவுக்கு அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு எதுவும் ஃபுட் கலர்லாம் சேர்க்கறதில்ல, இந்த வெல்லம் தான் இதுக்கு கலரு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் போதும்னா அதோட நிறுத்திடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதை அப்படியே நோக்கி, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் தான் வாசனைக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, ஶ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் ஜீரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வச்சு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை தான் வச்சு சாமி கும்பிட போகிறேன். கரண்டியில் ஒட்டாத வருது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளோட பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பெருமாளுக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.